டெல்லியை அதிர விட்டு கொண்டிருக்கிறார் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. அடுத்தடுத்து பரபரப்பான விஷயங்கள். முதல் நாள் அங்கே பார்த்தீங்கன்னா டெல்லி போலீஸோட மோதல், அதற்கு பிறகு தேர்தல் ஆணையரனுடைய இடத்துல போய் சண்டை, வெளிநடப்பு, அடுத்த நாள் உச்சநீதிமன்றத்தில் அவராகவே போய் தன்னுடைய வழக்கில் தானே ஆஜராகி வாதங்களை எடுத்து வைத்ததுங்கிறது ஒரு பரபரப்பு. இப்போது அடுத்த குண்டை பற்ற வைத்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் ஞானேஷ்குமாரை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை, மசோதாவை நாங்கள் கொண்டு வரப்போகிறோம், அதற்கான முயற்சியை செய்ய போகிறது மேற்கு வங்கம் என அதிரடியான ஒரு விஷயத்தை, அரசியல் சரவடியை பற்ற வைத்திருக்கிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். இவங்க கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்றாரு, இந்த மசோதா ஜெயிக்கும் தோக்கும் அந்த விஷயம் இல்ல, ஞானேஷ்குமாரை அம்பலப்படுத்துவது, எப்படி பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறி மக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்னு ஒவ்வொன்றுத்தையும் நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதற்கு இடையில் யார் இந்த சீமா கண்ணா, பாஜகவால் அனுப்பி வைக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்துல வாக்காளருடைய பெயர் பட்டியலை அதை காலி செய்வதற்கு, அதுல வெவ்வேறு தில்லுமுழுகளை செய்வதற்காக அனுப்பப்பட்ட சீமா கண்ணா யார் என்கிற கேள்வியையும் மம்தா பானர்ஜி முன்வைத்திருக்கிறார். என்ன நடக்க போகிறது நாடாளுமன்றத்தில்? இம்பீச்மெண்ட் மோஷன், இதே போல தேர்தல் ஆணையர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வந்திருக்கிறதா, எப்படி போனது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த 3 நாட்களாக பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி தான் திரும்புகிற பக்கமெல்லாம் நேஷனல் மீடியாவில் டெல்லியில் அவங்க போய் ஒரு புயல் போல மையம் கொண்டார்கள். அரசியல் புயலாக அது சூறாவளியாக மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு உள்ளே போனது, அங்கே நடந்தது போனது இதெல்லாம் நேற்று முழுக்க கிளிப்பிங்ஸாக வைரல் ஆச்சு. நம்ம அதை தாண்டி அடுத்த கட்ட போராட்டத்துக்கு முன் வரும். ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் போரிடுவதுங்கிறது ஒன்று, சட்ட ரீதியிலாக ஒன்று, நாடாளுமன்றத்துக்குள்ள சண்டை செய்வது அப்படிங்கிறதும் முக்கியம். இது போக மக்களிடம் கொண்டு செல்வதுங்கிறது மற்றும் ஒரு போராட்ட வடிவம். அப்போ எல்லா வடிவத்திலும் நான் போராடுவேன். மேற்கு வங்கத்தினுடைய அந்த ஒற்றை போராளி அப்படிங்கிறது அரசியல் ரீதியிலாக அந்த வங்காளத்தினுடைய பெருமைக்கான போராளி நான் கொண்டு போய் பொசிஷன் பண்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Considering impeachment motion, TMC plans big move against CEC Gyanesh Kumar over West Bengal SIR அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் பாஜகவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கிறவர். இவர் ஏற்கனவே அமித்ஷாவால் அனுப்பி வைக்கப்பட்ட ஆள். இன்றைக்கு அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக அதற்கான பொறுப்புகள் என்பது பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கொடுத்தது என்பதற்கு பிரதி உபகாரமாக இவர் இதையெல்லாம் செய்கிறாரா என்று அது ஒரு பர்சனல் குற்றச்சாட்டுகளாக கொண்டு போய் அவரின் மீது நம்பிக்கை இல்லாததற்கு இதெல்லாம் காரணம்னு ஒரு பட்டியலை மம்தா பானர்ஜி அடுக்கியிருக்கிறார். அவங்க குறிப்பிடுறாங்க, நாங்க மேற்கு வங்கம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எல்லா எதிர்கட்சிகளோடும் உரையாட போகிறோம். உரையாடி இந்த ஞானேஷ்குமாருக்கு எதிராக ஒரு மோஷன், அவருடைய பதவியை நீக்க வேண்டும் என்கிற இம்பீச்மெண்ட் மோஷனை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்கத்தின் சார்பாக கொண்டு வரும். ஏன்னா அங்கே ஏற்கனவே 42 எம்பிக்கள், கடந்த முறை 12 எம்பிக்கள் ஜெயிச்சிருந்தாங்க பாஜக தரப்பு. இந்த பக்கம் 29 எம்பிக்கள் வரைக்கும் 30 வரைக்கும் போச்சு. ஸோ அந்த 30 எம்பிக்கள் அப்படிங்கிறவங்க இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கையெழுத்து போடுவதற்கு போதாது, மற்ற எதிர்கட்சி எம்பிக்களும் சேர்ந்து முன்மொழியணும். குறைஞ்சது 50 பேராச்சும், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், குறைஞ்சது 50 பேராச்சும் கையெழுத்து போடணும் ஒரு தீர்மானத்தை முன்மொழிவதற்கு. அஃப்கோர்ஸ் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்னருக்கு எதிரான, மன்னிக்கணும், நீதிபதிக்கு எதிரான இம்பீச்மெண்ட் மோஷன், அதற்கான எண்ணிக்கை வேறு, அதுவே வெவ்வேறு விதமாக இருக்குது. உதாரணத்துக்கு சேகர் யாதவுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது ஜஸ்டிஸ் சேகர் யாதவ், அதே போல் ஜஸ்டிஸ் GR சுவாமிநாதனுக்கு எதிராக திமுக கொண்டு வந்தது, சேகர் யாதவுக்கு எதிராக திரு கபில் சிபல் அவர்கள் கொண்டு வந்தது ஞாபகம். ஸோ வெவ்வேறு ஆட்கள் எண்ணிக்கையை பொறுத்து அதில் கையெழுத்து வாங்கினாங்க. இதில் 50க்கும் மேலே சைன் பண்ணாங்க. GR Swaminathan அவர்களுக்கு எதிராக ஏறத்தாழ 100 பேர் வரைக்கும் சைன் பண்ணாங்க. அதே போல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 30 எம்பிக்கள் சைன் பண்ணாலும் கூட போதாது, இன்னும் கூடுதலாக எம்பிக்கள் வேணும். எனவே எல்லா எதிர்கட்சிகளோடும் தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய அராஜகத்துக்கு எதிராக ஒற்றை புள்ளியில் வரக்கூடிய எல்லோரோடும் நாங்கள் பேச போகிறோம். இதை இப்படியே கொண்டு வர முடியாது. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை சீர்குலைப்பதற்கான முயற்சியை நாங்கள் அனுமதிக்க முடியாது. மற்ற கட்சியினருடன் நாங்கள் பேசி வருகிறோம் என மம்தா பானர்ஜி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்கிறாங்க. ஏறத்தாழ அவங்க நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறார்கள். Third largest opposition party, fourth largest overall Lok Sabha Rajya Sabha சேர்த்து அப்படின்னா நான்காவது பெரிய கட்சியாக அவங்க ஒட்டுமொத்தமாக இருக்கிறார்கள். ஸோ அப்படியான சூழலில் அது ஏறத்தாழ பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வரும், காங்கிரஸ்க்கு பிறகு சமாஜ்வாதி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக இவங்க வருவாங்க, நான்காவதாக திமுக வரும். அப்படியான சூழல் அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது தான் அவங்க இதை குறிப்பிடுறாங்க. நேற்றைக்கு அடுத்து ஒரு ஹைலைட் பண்ணாங்க. என்னென்னா ஒரு 100 குடும்பத்தை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க டெல்லியில். இந்த 100 குடும்பம் எஸ்ஐஆரால் பாதிக்கப்பட்டவர்கள். இதில் ஒரு 50 குடும்பத்தினர் எஸ்ஐஆர் பணிகளின் போது அட்டன் பண்ண போய் அந்த பணியில் இருந்த பிஎல்ஓக்களோட உயிரிழந்த பிஎல்ஓக்களோட குடும்பம், அங்கே போய் வெயிலில் வேகாமல் நின்றுட்டு இருந்து சுருண்டு விழுந்து உயிரிழந்தவர்கள் அப்படிங்கிற வகையில் உயிரிழந்தவர்களின் குடும்பம் ஒரு 50 பெயர் இருக்கு, உயிரோடு இருக்காங்க, ஆனால் இறந்துட்டாங்கன்னு பெயரை நீக்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். ஞானேஷ்குமார் தலைமையிலான இந்த சதிகாரர்கள் குழு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க ஒரு 50 குடும்பம், அவங்க எல்லாரோடையும் தனித்தனியாக சந்திச்சு பேசி அவர்களோடு சேர்ந்து கோஷம் எழுப்பி ஒரு பெரிய ஆப்டிக்ஸையே அவங்க செஞ்சிருக்கிறாங்க. செஞ்சுட்டு ஒரு விரிவான ப்ரெஸ் மீட், பலவிதமான கேள்விகள் எழுப்பப்பட்டது. எல்லாவற்றையும் அவர்கள் அதிரி புதிரியாக அதற்கு பதிலளித்து தன்னுடைய உறுதித்தன்மையை காட்டியிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். அவங்க கையில் இருக்கக்கூடிய பிளக்கார்ட்ஸ் இருந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அந்த பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை எப்படி நடத்துவது அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லோருக்கும் ஒரு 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 முன்மாதிரியாக பாடம் நடத்துவதை போல செய்திருக்கிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். அவங்க குறிப்பிடுறாங்க, இவர் ஒரு பொய்யர், மற்ற விஷயங்களை பேசியிருந்தாலும் கூட இதை விட மிக முக்கியமானது எதற்காக நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னும் போது முதல் பாயிண்ட் அவங்க வைக்கக்கூடியது, இந்தியாவினுடைய ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு அதனுடைய விதிகளை வயலேட் பண்ணி அந்த விதிகளை மீறி சட்டவிரோதமாக SIR என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி பண்ண SIR வேற, இது வேற. அப்போ இது வந்து உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் சட்டத்தை மதிக்காம அதை மீறியது என்பது ஒரு குற்றமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தது, போதுமான வாய்ப்பை வாக்காளர்களுக்கு கொடுக்காமல் ஒரு என்மாஸ் டெலிஷனை நீங்க பண்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு 58 லட்சம் பேர் நீக்கிறீங்கன்னா இந்த 58 லட்சம் பேருக்கும் நீக்கப்பட்ட தகவல் சொல்லப்பட்டதா? நீக்குவதற்கு முன்பாக உங்ககிட்ட ஆவணம் இருக்கா இல்லையா நீங்க செக் பண்ணீங்களா? செக் பண்ணது அப்படிங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கிறது? இது எதையுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை தவறாக துஷ்பிரயோகம் செய்திருக்கிறீர்கள். ரெண்டு. மூணாவது ஒரு கடுமையான சார்ஜ் வைக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் AITCல இதை ட்வீட் போட்டிருக்கிறாங்க பாருங்க. Have they found even one Rohingya through their bogus SIR? Not one. அவங்க கேட்குறாங்க, 58 லட்சம் பேரை நீங்கள் நீக்கிட்டீங்க, ரைட்டு, என்ன சொல்கிறீங்க, ஏதோ காரணம் சொல்கிறீங்க, ரைட், அதை அப்படியே வைப்போம். இந்த பக்கம் ஏறத்தாழ 1.25 லட்சம் கோடி, 1,75,00,000 பேருக்கு மேலே லாஜிக்கல் டிஸ்கிரிபன்சிஸ்னு கொடுத்துட்டீங்க, ரைட்டு. ஆனால் ஒரு காரணம் சொன்னீங்க இல்லையா, யார் பாஜகவாகட்டும், அது பிரதமர் மோடியிலேருந்து அங்கே எதிர்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரியிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வரைக்கும் ஊடுருவல்காரர்கள் வந்து விட்டார்கள், ஊடுருவல்காரர்கள் உள்ளே புகுந்தாங்க. நீங்களே எத்தனை பேர், அது 100ஓ 1000மோ 10,000மோ லட்சமோ ஊடுருவல்காரர்கள் ரோஹிங்கியாக்கள் என கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆளை காட்டுங்க. அப்ப SIR நீங்க எதுக்கு நடத்துறதா சொன்னீங்களோ அதுவே நடக்கலை அப்படின்னா அப்ப ரெண்டு விஷயம். ஒண்ணு, உங்களால ரோஹிங்கியா முஸ்லீம் நீங்க சொன்னபடி இருக்கான்னா கண்டுபிடிக்க முடியல, நீங்க தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, அப்ப SIR நடத்தினதே வேஸ்ட்டுன்னு ஒரு காரணம் வருது இல்லையா. இது ஏறத்தாழ நம்ம ஆட்கள் கொண்டாடினாங்க இல்லையா, டிமானிட்டைசேஷன், கருப்பு பணம் ஒழிந்து விட்டது, அவ்வளவுதான், மாஸ்டர் ஸ்ட்ரோக் ஏறி அடிச்சாரு அப்படின்னுட்டு. ஆனா ஏறத்தாழ 99% மேற்பட்ட பணம் வெளியில புழக்கத்துல இருந்து திரும்ப பேங்க்குக்கு வந்துருச்சு அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அது பேசு பொருள் ஆச்சு. அது 98%க்கும் மேலே நினைக்கிறேன், அது சப்ஜெக்ட் டு நியர். ஆனால் ஏறத்தாழ 97% மேலே தான். உங்களுக்கு 1% 0.5% பணம் தான் திரும்ப திரும்பலை என்பது வந்த போதே சொல்லப்பட்டது. இது மிகப்பெரிய ஃபெயிலியர். ஏன்னா கருப்பு பணம் வச்சிருக்கிறோம் வெளில எடுக்க முடியாமல் போயிருமா அப்படின்னா, பார்த்தா இந்த பக்கம் ரைடு விட்டால் 2000 ரூபா கட்டு கட்டுக்கட்டாக சிலர் வீட்டில் கிடைக்குது. ஏங்க பேங்க்கில் ஒரு 2000 ரூபா தாளை கொடுக்கறதுக்கு மணிக்கணக்கில் வரிசைக்கணும்னா பணக்காரங்க வீட்டுக்கு முதல்ல பெட்டியில் 2000 கட்டு அவங்களுக்கு போயிட்டு தான் பேங்க்குக்கு வந்துச்சுங்கிற லெவலுக்கெல்லாம் அதை இப்போ பேசு பொருளாக மாறுச்சு. அந்த மாதிரி SIRஐ கொண்டு வந்திருக்கிறோம், ஊடுருவல்காரர்களை பிடித்து விடுவோம், ஒருத்தனை கூட இப்போ வரைக்கும் பிடிக்கல, பிடிச்சிருந்தா லிஸ்ட் கொடு பார்ப்போம். அப்போ இது முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோடு இருக்கக்கூடிய வாக்காளர்களை காலி பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் அல்லது என்ன பர்பஸ்ன்னு சொன்னீங்களோ அதுவே காலி.
இதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, குவிட் ப்ரோகோ, உங்களுடைய மகளுக்கும் மருமகனுக்கும் நீங்கள் பதவி வாங்கினீங்களான்னு. அடுத்த ஐந்தாவது, இது ரொம்ப முக்கியமானது, பாஜகவினுடைய ஐடி விங்கில் வேலை பார்த்த ஒரு பெண்மணியை அவருக்கு பாஜக அரசு இந்த காலகட்டத்தில் தேர்தல் ஆணையத்தில் அங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை கையாளக்கூடிய இடத்துல பொறுப்பாளராக அவரை அமர்த்தி அதை வைத்து ஏஐயை யூஸ் பண்ணி வாக்காளர் பட்டியலை குறிப்பாக மேற்கு வங்கத்தில் பலவிதமான முறைகேடான நீக்கங்களும் தில்லுமுழுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. நேரடியாக பிஜேபி ஐடி விங்குக்கு வேலை பார்த்த ஒரு பெண்ணை நீங்கள் அதற்காக அவங்களுடைய அந்த திங்க் டேங்கை யூஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு ஒரு மிக பயங்கரமான குற்றச்சாட்டை மம்தா பானர்ஜி உடைத்திருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்ன சீமா கண்ணா என்கிற பெயர் அங்கதான் வருது. அவங்க குறிப்பிடுறாங்க, இந்த சீமா கண்ணா என்பவர் இதற்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஐடி செல்லுனால அவங்க இப்போ கம்ப்ளீட்டாக எஸ்ஐஆருக்கு இந்த டிராஃப்ட் ரோல் இருக்கு இல்லையா, வாக்காளர் வரைவு பட்டியல், இதை தேர்தல் ஆணையம் உருவாக்கவில்லை, பாஜகவினுடைய ஐடி செல் அவர்களுடைய தொழில்நுட்ப அணி உருவாக்கி இருக்கிறதுங்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை செய்கிறார். தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட யாருமே இதை செய்யவில்லை. இப்போ அவங்க என்ன குறிப்பிடுறாங்க, ஒரு கொலைகாரருக்கு கூட அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டால், கொலை செய்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நீதிமன்றத்துக்கு போனால் உங்களுக்கு வக்கீல் யாரும் இருக்காங்களா, இல்லை நீங்களே வாதாடுறீங்களா உங்களுக்காகன்னு ஒரு முறை அவர்கள் தங்களை தற்காத்து கொள்ள ஒரு வாய்ப்பு தருவார்கள். ஆனால் 58 லட்சம் பேரை ஒரு முறை கூப்பிட்டு உங்க பேரை நீக்க போறோம், ஏதாவது ஆவணம் இருக்கான்னு கேட்காம நீங்க நீக்கி இருக்கிறீங்க. அப்ப இது எந்த வகையில சரியானது? இந்த சீமா கண்ணாவை எலெக்ஷன் கமிஷனோட ஐடி விங்குக்கு, ஐடி செல்லுக்கு டைரக்டர் ஜெனரலாக அப்பாயின்ட் பண்ணது என்பது எப்படி நடந்தது? பாஜகவினுடைய ஒரு பணியாளரை, தொழிலாளியை அங்க ஒர்க் பண்ணக்கூடியவங்களை கொண்டு வந்து பயன்படுத்தியது என்பது சட்ட விரோதம் இல்லையா என்கிற கேள்வியையும் சீமா கண்ணாவை டார்கெட் பண்ணி அவங்க குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துல தான் அவங்க உதாரணம் சொல்றாங்க. மேற்கு வங்கத்துல நாங்கள் எங்களுடைய பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய குடும்ப பெயர் அல்லது சாதி பெயரை பெங்காலியில் ஒரு மாதிரி எழுதுவோம், இங்கிலீஷில் ஒரு மாதிரி எழுதுவோம். பந்தோபாத்தியாயா என்பது என்னுடைய பெயரை நான் பெங்காலியில் எழுதுனா மமதா பந்தோபாத்தியாயா, ஆங்கில எழுத்துல எழுதுனா பானர்ஜி. இப்போ உதாரணத்துக்கு பாஜகலே ஒரு எம்பி இருக்கிறாரு. அவர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு 3 மாதம் இருக்கும்போது ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில் சேர்ந்துட்டாரு. சேர்ந்து எம்பியாவும் ஆயிட்டாரு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அபிஜித் கங்கோபாத்யாய் அப்படின்னு இருக்கும். சில இடங்கள்ல அபிஜித் கங்குலின்னு அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும். ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் கங்குலிங்கிறத ஆங்கிலத்தில் அந்த சமூகத்தினுடைய பெயரை எழுதும்போது கங்குலி, சௌரவ் கங்குலி நீங்கள் எடுத்துக்கலாம். பெங்காலியில் அவர் பேர் எழுதுனா கிரிக்கெட்டர் கங்குலி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கங்கோபாத்யாயன் தான் எழுதுவார். அப்போ இது வந்து மொழிக்கானது. இப்போ ஏஐல நீங்கள் போட்டால் கங்குலியும் கங்கோபாத்தியாவும் ஸ்பெல்லிங் பார்த்து ரெண்டும் வேற வேற பேர்னு இது அங்கே இல்லைன்னு நீக்க போகுது. அப்போ குறிப்பிட்ட எங்களுடைய மொழி, எங்கள் மொழியில் நாங்கள் எங்கள் பேரை எழுதுனா உங்களுடைய ஏஐ அதை தூக்கி போடும், எங்களுடைய அடையாளத்தை நாங்கள் சுமந்ததற்காக எங்களுக்கு வாக்குரிமையே கிடையாதுன்னு சொல்லுவீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க வங்காளிகளுடைய அடையாளத்துக்கு எதிரானதாக இந்த எஸ்ஐஆர் இருக்கிறதுன்னு ஒரு மிகப்பெரிய அணுகுண்டை தூக்கி வீசியிருக்கிறார் மம்தா பானர்ஜி அவர்கள். ஏன்னா நீங்க அதை ட்விஸ்ட் ஆகிற இடம் எப்படி இருக்கு பாருங்களேன். எங்க பெயரை எங்க மொழியில நாங்கள் எழுதக்கூடாதா, எழுதுனா உனக்கு ஓட்டுரிமையே இல்லைன்னு சொல்வீங்களான்னும் போது இது மிக மிக சிக்கலுக்குரிய ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. இப்போ இம்பீச்மெண்ட் மோஷன் நீங்கள் கொண்டு வருவதற்கு இவ்வளோ பேர் இருக்கணும், பண்ணிடுவீங்க. ஆனால் இதுக்கு அடுத்த கட்டமாக இதில் மம்தா பானர்ஜி சொல்லக்கூடியது, எல்லா போராட்டங்களும் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், இது உடனே அவர் பதவி நிற்கிறோம், அதை பற்றியே அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் செய்த தகிடு தத்தங்களை இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்தின் முன்பாக பேசி மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்த போகிறோம். இவ்வளவு தூரம் பொதுவெளியில் நாங்கள் பேசியிருக்கிறோம், இது அத்தனையும் நாடாளுமன்ற குறிப்பில் ஏறணும். நாளைக்கு வரக்கூடிய வரலாற்று மாணவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட விவாதங்களை எடுக்கும்போது இப்படி நடந்துச்சுன்னு தெரியணும். இதை பதிவு செய்ய வேண்டியதும் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகிறதும் எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு வச்சிருக்கிறார். இப்போ இதற்கு முன்பாக இதே போல யாராவது ஒரு தேர்தல் ஆணையருடைய பதவியை பறிக்கணும்னு இந்திய வரலாறுல நடந்திருக்கா? இது சபாநாயகர் எடுக்கவே மாட்டார், இந்த மோஷனை ஓரம் வைப்போம். நடந்திருக்கா அப்படின்னா, இதுக்கு முன்பாக அன்றைய தேர்தல் ஆணையர் ஒருவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவர் ஆளுங்கட்சிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் என்று குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டது. அதை போட்டவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசியல் குருமார்களில் ஒருவரான சாட்சாத் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் லால் கிஷன் அத்வானி. 2006ஆம் ஆண்டு அன்றைக்கு நவீன் சாவ்லா அப்படின்னு ஒருத்தரை, அவர் அதுக்கு முன்பாக IAS ஆஃபீஸராக இருந்தார், அவரை வந்து தேர்தல் அதிகாரியாக, தேர்தல் ஆணையராக நியமிக்கிறார்கள். தேர்தல் ஆணையராக அவர் நியமிக்கப்பட்ட போது மிகப்பெரிய ஒரு ஏறத்தாழ ஒரு நீண்ட ஒரு கடிதம், பல சட்டங்களை கோட் பண்ணி எதிர்கட்சி தலைவர் LK Advani, Arun Jaitley போன்றவர்கள் குடியரசுத் தலைவருக்கு எழுதுறாங்க. எமர்ஜென்சி காலத்தில் டெல்லி கவர்னருக்கு அவர் துணையாக இருந்து கைது செய்யப்பட்ட எதிர்கட்சி தலைவர்களை ஜெயிலில் சித்திரவதை பண்றதுக்கு உத்தரவிட்டவராக இவர் அதிகாரியாக இருந்திருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த காலத்தில் எல்லாம் அவருக்கு பெரிய பெரிய பதவிகள் கொடுக்கப்பட்டு அவருடைய கிராஃப் உயர்ந்திருக்கிறது. சோனியா காந்தி அவர்களுக்கும் இந்த அதிகாரியினுடைய மனைவிக்கும் நெருக்கமான நட்புறவு இருக்கிறது. எனவே இவரை போடக்கூடாதுன்னு ஜனாதிபதிக்கு கடிதம், அவர் பதவியை பறிக்கணும்னு இம்பீச்மெண்ட் கடிதம். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கே தொடுத்தது. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையர் என்ன சொன்னாரு, தலைமை தேர்தல் ஆணையரா அன்றைக்கு கோபால்சாமி அவர்கள் இருந்தார். அவருக்கு சில அதிகாரம் இருந்தது, சோமோட்டோ பவர். அவர் சொன்னாரு, நான் இதை பரிசீலிச்சு நான் பார்த்துட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்னு கோர்ட்டில் அவர் சொன்ன பிறகு அது தேர்தல் ஆணையத்துக்கு அந்த வழக்கை தள்ளுறாங்க. அன்றைக்கு இருந்த தேர்தல் ஆணையர் அவர் சொன்ன இந்த குற்றச்சாட்டு உண்மை என்று சொல்லி அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தார் தலைமை தேர்தல் ஆணையர் கோபால்சாமி. ஆனா துரதிருஷ்டவசமாக அன்றைக்கு இருந்த அரசு, மத்திய அரசு, மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசு அந்த பரிந்துரையை நிராகரித்தது. எனவே குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் அதை ஏற்க முடியாது அப்படின்னு நிராகரிச்சிட்டாரு. என்னன்னா, முதல்ல ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருந்தாங்க. காங்கிரஸ் அது குடைச்சலா போயிடுமோ, அதுக்கப்புறம் எண்ணிக்கையை ஏத்துனாங்க இல்லையா? அப்படி ஏற்றிய போது இருந்த விதிகள்ல எல்லாருக்கும் வெவ்வேறு விதமான பதவி நீக்கத்துக்கான ஹைராக்கி இருந்தது. பிறகு அதுவே மாற்றப்பட்டு இன்னைக்கு வேற நிலை வரைக்கும் பாஜக காங்கிரஸ் போட்ட கோர்ட்டில் இன்னைக்கு ரோடு போட்டு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். தேர்தல் ஆணையர்கள் ஒரு சார்பு தன்மை இல்லாமல் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற பாடம் உங்களுக்கு வேண்டும் என்றால் பாஜகவினர் அத்வானி எழுதி அனுப்பிய கடிதம், பாஜகவின் தரப்பில் 2006ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் குடியரசுத் தலைவருக்கு எழுதிய கடிதத்தை படித்து பார்த்தால் இன்னைக்கு ஞானேஷ்குமாரை நம்ம சொன்னதை விட பல மடங்கு அதிகமாக பயன்படுத்துகிறோமே அப்படின்னு நீங்களே கூட யோசிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரலாம். ஆனால் இந்த மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த போராட்டம் அப்படிங்கிறது தேவையானது. எப்படி கொண்டு போகிறார்கள் மம்தா பானர்ஜி? இது வெறும் தேர்தலுக்காக மாத்திரமா இல்லை அதை தாண்டி பயணிக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாடாளுமன்றம் ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது. கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்க எம்பிக்கள் மிக நிச்சயமாக வானவேடிக்கை காட்டுவார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேற்கொண்டு வரக்கூடிய விஷயங்கள், அது குறித்த காணொலிகள் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.